வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் மோடி அதிரடி குவியும் பாராட்டு அப்படிங்கிறது முதல் டாபிக். நிதி ஆயோக்குடைய தலைமை செயல் அதிகாரி திரு சுப்பிரமணியம் அவர்கள் ரொம்ப ஹாப்பியான ஒரு நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன நியூஸ் தெரியுமா? $4 ட்ரில்லியன் எக்கானமியை இந்தியா எட்டியது அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கொடுத்துருக்காரு. ஜப்பானையும் நம்ம இந்தியா ஓவர்டேக் பண்ணிருச்சு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி தகவல் கிடைச்சிருக்கு. இதன் மூலமாக லார்ஜஸ்ட் எக்கானமி இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் இந்தியா 4வது இடத்திற்கு முன்னேறி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி நியூஸ். ஃபர்ஸ்ட் அமெரிக்கா, ரெண்டாவது சீனா, மூணாவது ஜெர்மனி, நாலாவது இவ்வளவு நாட்களாக ஜப்பான் இருந்துச்சு. இப்போ ஜப்பானை நம்ம பின்னுக்கு தள்ளி 4வது இடத்திற்கு முன்னேறி இருக்கோம். இந்த லாஸ்ட் 10 இயர்ஸில் எவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. சொல்கிறேன் கேளுங்க. இந்தியா 1947 சுதந்திரம் அடையுதா? 1947லேருந்து 2014 வரைக்கும் எத்தனை வருடங்கள்? 67 வருடங்களில். ஃபர்ஸ்ட் 67 வருடங்களில் இந்தியா 2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிற எக்கானமியை அடைஞ்சிச்சு. அப்போ 2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் எக்கானமி அடையிறதுக்கு நம்மளுக்கு 67 வருடங்கள் ஆயிருக்கு. ஆனால் அடுத்த 2 ட்ரில்லியன் எக்கானமியை அடையிறதுக்கு வெறும் 10-11 வருஷம் தான் எடுத்திருக்கு, மோடி எடுத்திருக்காரு. 2021 2 ட்ரில்லியன்லேருந்து 3 ட்ரில்லியன் அமெரிக்கா டாலர் இருக்கக்கூடிய எக்கானமியாக இந்தியா உயர்ந்தது. இப்போ அடுத்த 3 வருஷத்தில் 4 ட்ரில்லியன் அமெரிக்கா டாலரை இந்தியாவுடைய எக்கானமி கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி நியூஸ். ஸோ லாஸ்ட் 11 இயர்ஸில் எவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 ட்ரில்லியன் வரதுக்கு 67 வருடங்கள் எடுத்திருக்கு. ஆனால் அடுத்த 2 ட்ரில்லியன் வரதுக்கு எத்தனை வருஷம்? ஜஸ்ட் 11 இயர்ஸ் தான் ஆயிருக்கு. ஸோ மோடி கவர்மெண்ட்டுக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பக்கத்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சர்வேக்கு மேலே சர்வேயாக வெளியிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கத்து கோலாகலஸ் டிவி, JVC போல், சாமானியர் டிவி அப்படின்னு இவங்க 3 பேர் சேர்ந்து சர்வே முடிவு அப்படின்னு அவங்க ஒரு பக்கத்து சர்வே முடிவை வெளியிட்டு இருக்காங்க. இதில் பாண்டேவா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், இந்த 3 பேரா இருக்கட்டும், இவங்க என்ன மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய வாக்குகள் இல்லை அப்படின்னா bjp 3% 4% தான் வாங்கும் 2026 அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஒரு கூட்டணி அப்படின்னா ஒவ்வொரு கட்சியுடைய வாக்குகளும் முக்கியம் வெற்றி பெறுவதற்கு. அப்போ அதே மாதிரி தான் பாஜக அதிமுக கூட்டணியில பாஜகவுடைய வாக்குகள் அதிமுக வெற்றி பெறுவதற்கு காரணம், அதிமுகவுடைய வாக்குகள் பாஜக வெற்றி பெறுவதற்கு காரணம். இதுதான் கூட்டணி. ஆனால் இவங்க என்ன மாதிரியான பிம்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னா, பாஜகவோடு கூட்டணி அமைக்கல அப்படின்னாலும் அதிமுக ஜெயிக்கிற மாதிரியும் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதிமுகவோடு கூட்டணி வைக்கலைன்னா பாஜக 3% 4% வாக்குகளை தான் வாங்கும் அப்படின்னு JVC ஸ்ரீராமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருங்க.
அது மட்டும் இல்லாமல் மொடக்குறிச்சியை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுக்கிறாரு. மொடக்குறிச்சியை பாருங்க, மொடக்குறிச்சியில் 2021 பாஜக வேட்பாளர் சரஸ்வதி ஜெயிக்கிறாங்க. ஆனால் 2021 ஜெயிக்கிறாங்க. 2024 மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல யாருடைய வாக்குகள் யாருக்கு போயிருக்கு, டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு? அதிமுகவுடைய வாக்குகள் தான் பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதுனால தான் சரஸ்வதி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு JVC ஸ்ரீராம்லாம் பேசுறாரு. அப்போ பேலன்ஸ் 3 தொகுதிகளை பாருங்க. 2021 4 எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு கிடைக்கிறாங்க. அதில் மொடக்குறிச்சியை மட்டும்தான் JVC sriram சொல்லியிருக்காரு, நாகர்கோவில சொல்லலை. நாகர்கோவிலில் என்ன நிலைமை? அங்கே அதிமுகவை விட பாஜக தான் இங்கே சூப்பர் பவராக இருக்காங்க. MR Gandhi அவர்கள் அங்கே வெற்றி பெற்றதுக்கு அதிமுகவுடைய வாக்குகளை காரணம். நீங்கள் கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2014 அதிமுகவோடு கூட்டணியில் இல்லாமலேயே கன்னியாகுமரியை பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிக்கிறாரு. ஆனால் 2019 அதிமுகவோடு கூட்டணி அமைத்த பிறகு 2014 வாங்கின வாக்குகளை விட குறைவாக வாங்குறாரு. அப்போ ஏன் கன்னியாகுமரியில் அதிமுகவுடைய வாக்குகள் பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலை? நாகர்கோவில் இப்படியா? அடுத்து பாருங்க, திருநெல்வேலி நயினார் நாகேந்திரன் 2024 திருநெல்வேலியில் அதிமுகவுடைய கூட்டணி எத்தனாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு? 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. பாஜக தான் செகண்ட் பொசிஷன். கோவை தெற்குல 2024 பாஜக second place, AIADMK third place தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போது bjp எம்எல்ஏக்கள் 4 பேரில் ஒரு தொகுதியில தான் அதிமுகவுடைய வாக்குகள் ஃபுல்லாக பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. மீதி எல்லாத்துலேயும் பிஜேபியுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள். அப்போ இந்த 4 தொகுதிகளை மட்டும் JVC sriram பேசுறாரு. அதிமுக வெற்றி பெற்ற 66 தொகுதிகளில் பிஜேபியுடைய பங்கு எவ்வளவு இருக்கு? பிஜேபியுடைய தொண்டர்கள் வாக்காளர்கள் எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க? ஓட்டு போட்டு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆயிருக்காங்க. அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்களே. இதுதான் ஒரு பெரிய ஒரு டிபேட்டா வந்து மாறி இருக்கு. அதாவது இந்த கூட்டணியில அதிமுகவோடு பாஜக சேர்ந்ததுனால பாஜகவுக்கு தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. ஆனா இது சட்டமன்ற தேர்தல், பாஜக இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இது புதுசு பிஜேபிக்கு. இதுல ஒரு எம்எல்ஏ கூட வரல அப்படின்னாலும் பாஜக தலைமையிலான கூட்டணி ஒரு 15-20 விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதே அவங்களுக்கு பெரிய குரோத்து தான். 2024 கூட எடுத்துக்குவோம், bjp தலைமையிலான ஒரு கூட்டணி அமைத்து 18 விழுக்காடு வாக்குகளை வாங்கினாங்க. ஆனால் அதிமுக பல இடங்களில் டெபாசிட் இழந்தாங்க. அதிமுக கூட்டணியும் 20 விழுக்காடு வாக்குகளை தான் வாங்குறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க பல ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்ட கட்சி. அப்ப தமிழக அரசியல் களத்தில் பாஜக இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது. அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதிகளும் அவங்களுக்கு கெயின் தான். ஆனால் அதிமுக லாஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு தொகுதியும் அவங்களுக்கு வாழ்வாசாவா போராட்டம். அப்போ இந்த கூட்டணியில பாஜகவுடைய உதவி தான் அதிமுகவுக்கு அதிகமாக தேவைப்படுதே தவிர அதிமுகவுடைய உதவி பாஜகவுக்கு கம்மியாக தான் தேவைப்படுது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இதுதான் ஃபேக்ட். ஆனால் JVC Sriram, Kolagala Srinivas, Rangaraj Pandey இது போன்ற அரசியல் விமர்சகர்கள் அப்படியே உல்டாவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவுடைய சப்போர்ட் இல்லைன்னா அவ்வளவுதான் bjp, மறுபடியும் 3% 4% போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.